குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வேகாத வெயில பயங்கரமான வெயில் இல்லையா? ஒரு மனிதன் பாவம், இன்றைய சிந்தனை என்னன்னா பாவம் செய்யாதே. ஒரு மனிதன் பாவம் செய்யாமல் இருந்தானால், இந்த பேப்பர் பார்க்குறீங்களா இல்லையா? எவ்வளோ அழகாக வெள்ளையாக இருக்கிறது இல்லையா? அப்போ பார்க்க அழகாக இருக்குது. பாவமே செய்யாமல், திருடாமல், பொய் சொல்லாமல், களவு செய்யாமல், மற்றவங்களை பற்றி கெட்ட வார்த்தை பேசாத ஒரு மாணவன் இப்படி சுத்தமாக இருக்கிறான். அவன் மனதில் வந்து பாவம் வரும்போது அவன் எப்படி ஆகிறான்? கொஞ்சம் கொஞ்சமாக மனிதன் என்ன செய்கிறான்? அவன் இருதயம் அழுக்காக மாறுகிறது. இப்போ பாருங்க, இந்த பாவம் செய்ததுனால அவன் மனிதன் எப்படி இருந்தான்? வெண்மையாக தூய்மையாக இருந்த மனிதன் இப்படி என்ன செய்கிறான்? கரைப்பட்டு போகிறான். அன்பு குழந்தைகளே, நாம் பாவம் செய்தோம் என்றால் இந்த மாதிரி இருக்கும் இருதயம். பாவம் செய்யாமல் இருந்தால் நாம் வெண்மையாக இருப்போம். பாவத்தை நாம் என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. பாவமான காரியங்களை செல்லுகளில் நம்ம பார்க்கக்கூடாது. உங்கள் கையில் இருக்க செல்லுகள் நல்லதையே பாருங்கள், கெட்டதை பார்க்காதீர்கள். கெட்ட பழக்க வழக்கங்களை பார்க்காதீர்கள். கேம் பார்க்காதீர்கள். ஃப்ரீ ஃபயர் பார்க்கறதுனால எத்தனையோ மாணவர்கள் அதுக்கு அடிமையாகி பல நோய்களுக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்காக அன்பு குழந்தைகளே, செல்லிலே நல்லதை பாருங்கள், கெட்டதை பார்க்காதீங்கள். நல்ல சிந்தனையோடு இருப்போம். இந்த தூய்மையான இருதயம் போல நம்ம இந்த வெள்ளை பேப்பர் எப்படி வெண்மையாக இருக்கிறோம். அன்பு குழந்தைகளே, நீங்கள் என்ன செய்யுங்க? நல்லதை பாருங்கள். செல்லிலே தீய என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. பாவம் செய்யாதே மனிதா, பாவம் செய்யாதே, பாவம் செய்யாதே மனிதா, பாவம் செய்யாதே. அன்பு பெற்றோர்களே, நீங்கள் உங்கள் கையில் இருக்கிற செல்லுகளை மாணவர்களிடத்தில் கொடுக்காதீர்கள். கொடுத்தீர்கள் என்றால் அவர்கள் என்னை பார்க்கிறார்கள் என்பதை நீங்கள் கற்று என்ன செய்யுங்க? கவனமாக பாருங்க. அன்பு மாணவர்களே, குழந்தைகளே, செல்லிலே நல்லதை பாருங்கள், கெட்டதை பார்க்காதீங்கள். புரியுதா? பாவம் செய்யாதே, நீ பாவத்தை பார்க்காதே, நல்ல மனிதனாக இரு. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.